இரண்டாயிரத்தி இருபத்தி நான்காம் ஆண்டின் சிறந்த தமிழ் பட நடிகைகள் யார் யார் என்பது குறித்து பார்க்கலாம். முதலாவதாக பார்வதி தங்கலான் படத்திற்காக. இயக்குனர் பாரஞ்சித் இயக்கத்தில் விக்ரம் நடிப்பில் வெளியான தங்கலான் படத்தில் நடிகை பார்வதி நாலு குழந்தைகளுக்கு அம்மாவாக யதார்த்தமான நடிப்பை வெளிப்படுத்தியிருந்தார். அடுத்ததாக நடிகை சாய் பல்லவி. அமரன் திரைப்படத்தில் இயக்குனர் ராஜ்குமார் பெரியசாமி இயக்கத்தில் சிவகார்த்திகேயன் நடிப்பில் வெளியாகி சூப்பர் டூப்பர் ஹிட் அடித்தது. இந்த திரைப்படம் நானூறு கோடி வசூல் செய்த இந்த படத்தில் சாய் பல்லவியின் நடிப்பு ரசிகர்களை கவர்ந்தது. அடுத்ததாக வாழை படத்தில் ஜானகி. இயக்குனர் மாரி செல்வராஜ் இயக்கத்தில் வெளியான வாழை படத்தில் அம்மா கதாபாத்திரத்தில் நடித்திருந்த நடிகை ஜானகியின் நடிப்பு பாராட்டுகளை குவித்தது. அடுத்ததாக துஷாரா விஜயன். நடிகர் தனுஷ் நடித்து இயக்கியிருந்த அவரது ஐம்பதாவது படமான ராயன் படத்தில் தனுஷுக்கு தங்கை கதாபாத்திரத்தில் நடித்திருந்த துஷாரா விஜயன் இந்த ஒரு திரைப்படம் மூலம் மிக அளவு பாராட்டப்பட்டார். மிகவும் துணிச்சல் மிகுந்ததாக இந்த ஒரு கதாபாத்திரம் இருந்தது. அடுத்ததாக கோட் படத்திற்காக ஸ்னேகா. வெங்கட் பிரபு இயக்கத்தில் தளபதி விஜய் நடிப்பில் வெளியான கோட் படத்தில் ஹீரோயினாக ஸ்னேகா நடித்திருந்த நிலையில் ஸ்னேகா மிகவும் யதார்த்தமான இந்த ஒரு திரைப்படத்தில் நடித்திருந்தார் என்பது வெகுவாக பாராட்டப்பட்டது. அடுத்ததாக நடிகை தமன்னா. இதுவரை ரசிகர்கள் பார்த்திடாத ஒரு தமன்னாவை அரண்மனை போர் திரைப்படம் மூலம் சுந்தர்சி பார்க்க வைத்தார். மிகவும் எமோஷனலாக இந்த படத்திலும் நடித்திருந்தார். அடுத்ததாக டிமாண்டி காலனி டூ திரைப்படத்தில் பிரியா பவானி சங்கர். படு பிஸியாக நடிகையாக வலம் வந்து கொண்டிருக்கும் பிரியா பவானி சங்கர் ஹாரர் கதைக்களத்தில் நடித்த டிமாண்டி காலனி டூ திரைப்படத்தில் மிகவும் யதார்த்தமான நடிப்பை வெளிப்படுத்தியிருந்தார். தனித்துவமான நடிப்பையும் வெளிப்படுத்தியிருந்தார் என்பது குறிப்பிடத்தக்கது. அடுத்ததாக ரகு தாத்தா திரைப்படத்திற்காக கீர்த்தி சுரேஷ். நடிகை கீர்த்தி சுரேஷ் கதையின் நாயகியாக நடித்து இந்த ஆண்டு வெளியான ரகு தாத்தா திரைப்படம் வசூல் ரீதியாக தோல்வியை தழுவினாலும் கீர்த்தி சுரேஷின் நடிப்பு பாராட்டுகளை பெற்றது. அடுத்ததாக லப்பர் பந்து சுவாசிகா. இந்த ஆண்டு ஸ்மால் பட்ஜெட்டில் வெளியாகி மிகப்பெரிய வெற்றி படங்களில் ஒன்றுதான் லப்பர் பந்து. இந்த ஒரு திரைப்படத்தில் கெத்து மனைவியாக நடித்த சுவாசிகா நடிப்பு கவனிக்கத்தக்கது. அடுத்ததாக ஊர்வசி ஜே பேபி படத்திற்காக. எப்படிப்பட்ட கதாபாத்திரம் கொடுத்தாலும் அதில் புகுந்து விளையாடும் ஊர்வசி இந்த ஆண்டு வெளியான ஜே பேபி படத்திலும் தன்னுடைய சிறப்பான நடிப்பை வெளிப்படுத்தியிருந்தார். இந்த ஒரு கதாநாயகிகளில் உங்களுக்கு பிடித்தவர் யார் என்பதை மறக்காம கமெண்ட்ஸ்ல சொல்லுங்க. இது தவிர வேற யாராவது உங்களுக்கு இந்த வருடத்தில் சிறப்பாக நடித்தார்கள் அப்படின்னா அதையும் மறக்காம கமெண்ட்ஸ்ல சொல்லுங்க. நம்ம சேனலையும் Subscribe பண்றேங்க.